மீன் பிடிக்க போகிறவங்க 3 நேரம் மீனை திங்கன்னு சொல்ல முடியுமா? அது உணவு இல்லைன்னு சொல்லிடலாமா? மீன் பிடிக்க போகிறாங்க, அது உணவுப் பொருளா இல்லையா? உணவுன்னு ஏற்றுக்கலாமா இல்லையா? சரி, அப்போ 3 நேரம் மீனை சாப்பிடுவீங்களா நீங்கன்னு கேட்டால் சரியாக இருக்குமா? அது போல தான் அதுவும். கல் என்பதற்கு முன்னேரம் உணவுப் பொருள்னு சொல்கிறதுனாலேயே அதை வந்து 3 நேரம் சாப்பிடக்கூடிய உணவுன்னு எடுத்துக்கிற வேண்டியதில்லை. உணவுப் பொருள் பல இருக்குது, கூட்டு இருக்குது, காய் இருக்குது, ரசம் இருக்குது, சாம்பார் இருக்குது. ரசம் வச்செல்லாம் ரசத்தை மட்டும் நீ 3 நேரம் சாப்பிடுவான்னு கேட்கக்கூடாது இல்லையா? உணவுப் பொருளினுடைய ஒரு பகுதி, அதுவே முழு உணவாக எடுக்க முடியுமான்னு கேட்டால் அது அபத்தமான கேள்வி. அப்படி அல்ல. உணவுப் பொருளுடைய ஒரு வகைப்பாட்டில் ஒன்றாக இருக்கிறது நீராகாரம், நீர்ப்பொருள், அவ்வளோதான். திடப்பொருள் இருக்கிறது, திரவப்பொருள் இருக்கிறது, அதுபோல் அது நம்ம உணவாக எடுத்துக்கிறோம். ஆனால் அதனுடைய தன்மை மாற்றப்படுகின்ற பொழுது, வணிகத்திற்காக எல்லை மீறுகின்ற பொழுது, அளவு மீறுகின்ற பொழுது அதில் ஆபத்துக்கள், பக்க விளைவுகள் இருக்கிறது. இதில் முக்கியமாக எளிய மக்கள் பாதிக்கப்படுறாங்க. இப்போ வந்து மாணவர்களோ இளைஞர்களோ இந்த கள் உண்பதை வந்து ஆதரித்து இன்னைக்கு வந்து பேசுனா அது சீமான் ரசிப்பார்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமாக ரசிக்க மாட்டார். மாணவர்களும் இளைஞர்களும் வந்து நாங்கள் கள் குடி ஆரம்பிக்க போகிறோம், சீமான் சொல்லிட்டாரு, எங்கள் அண்ணன் சொல்லிட்டாரு என்று அவர் தொடங்க முடியுமா? அதை ரசிக்க முடியுமா அவர்?
ஆனா அது தூண்டுற மாதிரி இருக்குதானே?
அதுதான் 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 தவறு. இதை இந்த தான் இவர் வந்து ஒரு கதாநாயகன் வந்து சீரட்டு குடிச்சு ஸ்டைலாக தூக்கி போட்டு சீரட்டு குடிச்சு நடந்தால் அவரை ஃபாலோ பண்ணக்கூடிய ரசிகர்கள் அதை செயல்பாட்டுக்கு வருவாங்கிற சிந்தனை யாருக்கு இருக்கணும்? அந்த கதாநாயகனுக்கு இருக்கணும். நம்மளை இத்தனை இளைஞர்கள் பின்பற்றுறாங்க, அவர்களுடைய நலத்துக்காக நம்ம யோசிக்கணும்னு எம்ஜிஆர் போல யோசிக்கணும். எம்ஜிஆர் என்ன செய்தார்? அத்தனை படம் நடிக்கின்ற பொழுது குடியாரா நடிக்கலை, சிகரெட்டு குடிப்பா நடிக்கலை, கெட்டவனா நடிக்கலை. எவ்வளோ கோடியாக கொட்டி கொடுத்தாலும் தனக்கு ஏற்ற மாதிரி ரசிகர்களை, பொதுமக்களை வழிநடத்துகின்ற வகையிலே அவர் செயல்பட்டார். அதனால தான் அவர் முதலமைச்சர் ஆக முடிஞ்சது. ஆனால் மற்றவர்கள் நடிப்புத்தான் முக்கியம் என்று கருதி இயக்குனர் சொன்னதை கதைக்கு ஏற்றவாறு தங்களை மாற்றிக்கொண்டு சிவாஜி கணேசன் போல, ரஜினி போல, கமல்ஹாசன் போல நடித்தவர்களெல்லாம் இன்றைக்கு மக்களினுடைய மனங்களில் இல்லை. சிறந்த நடிகர்களாக போற்றப்படலாம், ஆனால் சிறந்த முன்னுதாரணமாக இல்லை. அந்த அடிப்படையில் சீமான் இந்த முன்னெடுத்ததை நான் அந்த பார்வையிலே தவறு என்று தான் சொல்வேன்.